அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பாவங்கள் மன்னிக்கப்படும் புனித ரமலான். நம்பிக்கை கொண்டு நன்மையை எதிர்பார்த்து ரமலான் மாதம் நோன்பு நோற்பவரின் முந்திய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்ட இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மகத்துவம் நிறைந்த புனிதமான ரமலான் மாதம் பாவ மன்னிப்பு பெறுவதற்கே உண்டான ஒரு மாதம். ஒரு நோன்பாளி தான் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ வெளிப்படையாகவோ மறைமுகமாகவோ மனம் விரும்பியோ விரும்பாமலோ செய்த சிறிய பெரிய தவறுகளுக்கும் பாவங்களுக்கும் கண்டிப்பாக மன்னிப்பு கோர வேண்டும். இதுதான் இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு. இஸ்லாமியர்களாக இறந்து போன பெற்றோர்கள், உறவினர்கள், அண்டை வீட்டார், சகோதர சகோதரர்கள், தற்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்கள், காலம் சென்ற இஸ்லாமியர்கள் அனைவரும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடியே ஆக வேண்டும். பாவ மன்னிப்பு தேடுவதற்கு நேரமோ காலமோ கிழமையோ மாதமோ எதுவும் குறிப்பிடப்படவில்லை. பாவ மன்னிப்பு எப்போதும் தேடலாம். எனினும் புனித ரமலான் மாதங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு, பாவங்கள் மன்னிப்பு தேடுவதற்குண்டான ஒரு விசேஷமான மாதம் என்பதனால் அந்த மாதத்தில் அதிகமாக பாவ மன்னிப்புகள் குறித்து நமக்கு அறிவுறுத்தப்படுகிறது. எனவே புனித ரமலான் மாதத்தில் அதிக கவனம் செலுத்தி இந்த பாவ மன்னிப்பு கோருவதை நாம் முன்னெடுப்பு செய்ய வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்கும் பகுதியாக புனித ரமலான் மாதத்தில் நடுப்பகுதியை நமக்கு ஆக்கி தந்திருக்கிறார்கள். ரமலான் காலத்தில் குறிப்பாக நோன்பாளிகள் பாவங்களில் இருந்து விடுதலை பெற்று புண்ணியங்கள் தேடுவதற்கு தங்களை சித்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். யார் லைலத்துல் கத்ர் இரவில் நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் நின்று வணங்குகிறாரோ அவர் அதற்கு முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒரு தடவை அன்னை ஆயிஷா பிராட்டியார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அல்லாஹுடைய தூதரே, லைலத்துல் கத்ருடைய இரவு எது என்று நான் அறிந்து கொண்டால் அதில் அதிகமாக என்ன கூற வேண்டும் என்று எனக்கு அறிவித்துக் கொடுங்கள் என்று கேட்டபோது, யா அல்லாஹ், நீ மன்னிப்பவன், மன்னிப்பை நேசிப்பவன், எனவே எனது பாவத்தை நீ மன்னித்து விடு என்பதாக லைலத்துல் கத்ருடைய இரவிலே அதிகமாக ஓதி வர வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா பிராட்டியார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அறிவுறுத்திய செய்திகளையும் நாம் பார்க்கிறோம். நம் சமுதாயத்திற்கு ரமலான் மாதத்தில் ஐந்து பாக்கியங்கள் பிரத்யோன்கமான முறையிலே வழங்கப்படுகிறது. அவற்றில் ஒன்று, ரமலானுடைய கடைசி இரவில் நோன்பாளிகளுக்கு பாவ மன்னிப்பு என்கின்ற அடிப்படையிலே வழங்கப்படுகிறது. புனித ரமலான் மாதம் முழுவதும் பாவ மன்னிப்பு தேடுவதற்குரிய நாட்களாகத்தான் இருக்கிறது. இது குறித்து அல்லாஹு தாலா வேதமறை குர்ஆனிலே தெளிவுபடுத்துகின்ற போது, பயபக்தியாளர்கள் விடியற்காலங்களில் சகர் நேரம் மன்னிப்பு கோரி கொண்டிருப்பார்கள். சகர் நேரம் என்பது ஒரு புனிதமான நேரம். அந்த வேளையிலே தங்களுடைய பாவ மன்னிப்புக்குண்டான அந்த நிலைப்பாட்டை தேடிக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகின்றார்கள். நல்லோர்கள் இரவின் கடைசி நேரத்தில் மன்னிப்பு கோருபவர்களாக இருப்பார்கள் என்றும் அல்லாஹ் வேதமறை குர்ஆனின் வாயிலாக தெளிவுபடுத்துகிறான். அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்கும்போது சில விஷயங்களை நாம் புரிந்து கொண்டு அவைகளை கடைபிடிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த விஷயங்கள்: மன்னிப்பவனே என்னை நீ மன்னிப்பாயாக, கருணையாளனே எனக்கு கருணை காட்டுவாயாக, நான் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுகிறேன், எனது இரட்சகனே என்னை மன்னித்தல் புரிவாயாக, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் நித்திய ஜீவன், அத்தகைய அல்லாஹ்விடத்திலே நான் பாவ மன்னிப்பு கோரி அவன் பக்கமே பாவமேற்றி பெறுகிறேன் என்கின்ற அடிப்படையிலே நம்முடைய பாவ மன்னிப்புகள் அமையப்பெற வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தந்திருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த புனிதமான ரமலான் மாதத்தில் பாவங்கள் பொறுக்கப்பட்ட நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் நம் சமுதாயத்தினர்களையும் அல்லாஹ் ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.